Bigg Boss season நைன்ல டிக்கெட் டு ஃபினாலேக்கான டாஸ்க் நடந்துச்சு. இதுல லாஸ்ட் டாஸ்க்கான கார்ட் டாஸ்க்ல Kamruddin அண்ட் Parvathy இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து சாண்ட்ராவை ரொம்பவே மோசமா ஆபாசமா பேசி எட்டி உதச்சி தள்ளி விட்ட விஷயம் தான் சோசியல் மீடியால பேசும் பொருளா இருந்துச்சு. நிறைய பேர் சாண்ட்ராக்கு ஜஸ்டிஸ் வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோஸை ஷேர் பண்ணிட்டு வந்தாங்க. இப்படி இருக்க நிலையில நேத்து நடந்த எபிசோட்ல Bigg Boss team and Vijay Sethupathi சேர்ந்து Kamruddin அண்ட் Parvathy க்கு ரெட் கார்டு கொடுத்து எவிக்ட் பண்ணிட்டாங்க. Kamruddin அண்ட் Parvathy இவங்க ரெண்டு பேருமே பிக் பாஸ் வீட்டுக்குள்ள தொண்ணூறு நாள் இருந்தாங்க. ஆனா அதுக்கான சேலரி கொடுக்க மாட்டாங்க. பிக் பாஸ் டீம்ல அடுத்து வர celebration and award function and அது மட்டும் இல்லாம பிக் பாஸ் கொண்டாட்டம் இதுல எதுலுமே இவங்க ரெண்டு பேருமே கலந்துக்க முடியாது. அண்ட் அது மட்டும் இல்லாம Kamruddin மகாநதி சீரியல்ல குமரன் கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்தாரு. இதுக்கு மேல குமரன் கேரக்டர்ல நடிக்கிறதுக்கான வாய்ப்பையும் Kamruddin இழந்துட்டாரு. Kamruddin Parvathy பேச்சு கேட்டு பண்ணனால தான் இந்த நிலைமைக்கு வந்துட்டாரு. அவரோட கரியரே போச்சு அப்படின்னு சொல்லி பலராலும் இப்ப சொல்லப்பட்டு வருது. லாஸ்டா போகும்போது கூட Parvathy சும்மா ஒரு பேச்சுக்கு தான் சாரி சொல்லிட்டு போனாங்க. ஆனா Kamruddin சாண்ட்ரா கால்ல விழுந்து சாரி சொல்லிட்டு போனாங்க. என்ன ஆனாலும் ரெட் கார்டு கொடுத்து எவிக்ட் பண்ணனால அவங்க ரெண்டு பேர்த்தோட கரியரே போயிருச்சு அப்படின்னு சொல்லி பலராலும் சொல்லப்பட்டு வருது. இதுல ரொம்பவே பாவம் Kamruddin தான். ஏன்னா Parvathy ஃபேமிலி பேக்ரவுண்ட் இருக்கு, வெல் செட்டில் ஃபேமிலி. ஆனா Kamruddin அப்படி கிடையாது அப்படின்னு சொல்லி இப்ப பலராலும் சொல்லப்பட்டு வருது. Kamruddin அண்ட் Parvathy ரெட் கார்டுல எவிக்ட் ஆனதை பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.